நண்பர்களே, இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன் உங்கள் முன்பு. இன்று நான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத பெருமானின் ராஜகோபுரம் முன்பு நின்று உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த ரங்கநாதர் கோயில் முன்பு இங்கே ஈவே ராமசாமி நாயக்கனின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்த ராமசாமி நாயக்கனின் அந்த சிலையின் முன்பு எழுதப்பட்டுள்ள வாசகங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, பக்தி என் தனிச்சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து, பக்தி இல்லாவிட்டால் நட்டமில்லை, ஆனால் ஒழுக்கம் இல்லாவிட்டால் எல்லாமே பாழ் என்ற வாசகங்கள் இதில் எழுதப்பட்டுள்ளன. ஆனால் ஒழுக்கத்தை பற்றி பேசுவதற்கு இந்த ஈவே ராமசாமி நாயக்கனுக்கு என்ன உரிமை உள்ளது? அவர் ஒழுக்கங்கெட்டவர், ஒழுக்கமில்லாதவர் என்பதை இந்த நாடே அறியும். அவரது புத்தகங்கள், அவர் எழுதிய புத்தகங்கள், முரசொலியில் வந்த வாசகங்கள், அது தவிர ஏகப்பட்ட புத்தகங்கள் அவருக்காக அவர் பெயரில் அவரது சரித்திரத்தை எழுதப்பட்டுள்ளன. அந்த புத்தகங்கள் அனைத்தும் சொல்வது என்ன? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழன் காட்டுமிராண்டி, தமிழை படிக்காதே, ஆங்கிலத்தை படி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம், அக்காள் தங்கையானாலும் சரி அம்மாவானாலும் சரி, பெண் என்றால் பெண்தான், அந்த பெண் என்பது எல்லோருக்கும் அனுபவிக்க வேண்டியது. இப்படியெல்லாம் எழுதியவர் இவர் ஒழுக்கத்தை பற்றி பேசுவதில் இவருக்கு என்ன நியாயம் இருக்கிறது? சீமான் என்று அவர்கள் இன்று கூட அவரது பேச்சை நான் கேட்டேன், வீடியோவை கேட்டேன். அதில் அதை நாம் அதை நான் கண்ட பிறகு எனக்கு ஒன்று தோன்றியது. நாம் இந்த ஸ்ரீரங்கத்தின் முன்பு, ராஜகோபுரத்திற்கு முன்பு பெரியாரின் சிலையையும் சேர்த்து ஒரு வீடியோவை வெளியிட்டு உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆகவே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அனைவரும் இதை பார்த்து மகிழவும். மேலும் இரண்டாவதாக, தமிழ் நாட்டில் ஏராளமான இலவசங்களை கொடுத்து தான் வாக்குகள் பெற்று இந்த திராவிட மாடல் கட்சி அமைந்துள்ளது. திராவிட மாடல் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதே ஊழலில் அதே குட்டையில் ஊறிய மட்டைதான். அவர்களும் இந்த பெரியாரை வைத்து கொண்டாடுகிறார்கள். ஆனால் பிஜேபி உடன் இவர்களது பி அணி என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதுபோல் சீமானையும் பேசுகிறார்கள். ஏ அணியோ பி அணியோ நமக்கு தேவையில்லை. இலவசங்களை கொடுத்து தான் இவர்கள் வாக்கு பெறுகிறார்கள். மக்கள் என்று இந்த இலவசத்தை நிராகி நிராகரிக்கிறார்களோ அன்றுதான் இந்த நாடு உண்மையான சுதந்திரம் அடையதாக நாம் கருத முடியும். அப்பொழுதுதான் உண்மையான சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க முடியும். அதுபோல டெல்லியில் உள்ள அரசாங்கம் இன்று தேர்தல் அங்கு நடைபெற உள்ளது. அந்த தேர்தலில் அனைத்து கட்சிகளும், காங்கிரஸ், அந்த ஆம் ஆத்மி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் தனித்தனியாக நிற்கின்றன. இப்படி நிற்கையில் எல்லோரும் சேர்ந்து, அனைவரும் சேர்ந்து இலவசங்களை வாரி வழங்குகிறார்கள். பொய்யான வாக்குகளை, வாக்குரிமை பற்றி பேசுகிறார்கள். நாம் சொல்வது என்னவென்றால், இந்த டெல்லியில் உள்ள அரசாங்கம் அது எப்படி இலவசத்தை வழங்கி கடந்த பத்தாண்டுகளாக ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் உள்ளது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இப்போது காங்கிரசும் ஏராளமான இலவசங்களை வழங்குவதாக உறுதியளித்துள்ளது. அதுபோல் பாரதிய ஜனதா கட்சி இலவசங்களுக்கு எதிரான கட்சி என்று எல்லோரும் சொல்கிறார்கள். நானும் அதை நம்பி வந்தேன். அந்த பாரதிய ஜனதா கட்சி கூட அனைத்து மகளிருக்கும் தேர்தலுக்கு பின்பு புதிய அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் அமைந்தால் எல்லோருக்கும், எல்லா பெண்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரதி மாதம் வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டால் நமக்கு குலை நடுங்குகிறது. இப்படி இலவசங்களை கொடுத்து இவர்களுக்கு தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? தமிழ்நாட்டில் ஒன்பது லட்சம் கோடி கடன், அதுபோல் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏராளமான லட்சக்கணக்கான கோடிகள் கடனை வாங்கி அரசாங்கங்கள் போடியாக திவாலாகின்ற அந்த நிலையில் வந்துள்ளது. இப்படி உள்ள நிலையில் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து இந்த இலவசங்களை அளித்து வருகிறார்கள் என்பது எனக்கு புரியாத புதிராக உள்ளது. மத்திய அரசாங்கம் தேர்தல் கமிஷனுடன் சேர்ந்து புதிய சட்ட திருத்தங்களை செய்து யாரும் இலவசங்களை வழங்கக்கூடாது. அரசா மக்கள் வரி வரி மக்களிடமிருந்து வரியை பெற்று அதை தானமாக வழங்குவதில் இவர்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது என்ற ஒரு சட்ட திருத்தம் வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த நாடு உருப்படும் என்று கூறி இன்றைய உரையை ஸ்ரீரங்க பெருமானின் ராஜகோபுரத்தின் முன்பு இருந்து நான் பேசி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மன்னார்குடி சிவராமன் Singanadham. நன்றி, வணக்கம்.